சம்பா அரிசி வச்சு கம கமன்னு மஷ்ரூம் பிரியாணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட அப்படியே ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலெண்ணெய், அதுக்கப்புறம் நெய் ரெண்டையும் போட்டுட்டு 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்குனதையும் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா அரைச்சி இதில் போட்டுக்கோங்க. அது நல்லா பச்சை வாசனை போனது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சைட்லேயே வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூள், காரத்துக்கு வரமிளகாய், தக்காளி, உப்பு, புதினா இலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு இலை ஒரு கைப்பிடி. அதுக்கப்புறம் நான் 3 பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டு அந்த மஷ்ரூம் அந்த தண்ணியிலே நல்லா வேகட்டும். கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ அரிசி போட்டுட்டு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு 5 நிமிஷம் ஆனதையும் இந்த மாதிரி தம் போட்டு வைங்க. தம் போட்டுட்டு எடுத்து நீங்கள் 20 நிமிஷம் கழிச்சு உடச்சி இறக்குனீங்கன்னா சூப்பராக கம கமன்னு மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.